அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய பிரதீப்பின் பதிவுகள் யூடியூப் சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. சில விஷயங்கள் நம்ம திரைப்படங்கள் மற்றும் கதைகள்ல மட்டும்தான் இந்த மாதிரிலாம் நடக்கும், நிஜ வாழ்க்கையில இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கவே முடியாது, நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா சில சமயங்கள்ல என்ன ஆகுது அப்படின்னா, படத்துல நடக்கிறத விட ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள் நிஜ வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்குது. அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கேள்விப்படும் போது என்னப்பா சினிமாவில் வர்றதை விட பயங்கரமா இருக்கே அப்படின்னு தான் நமக்கு தோணும். அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒன்னா பிறந்த ரெட்டை குழந்தைகள், அவங்க சின்ன பிள்ளைங்களா குழந்தைகளா இருக்கும்போது, அதாவது அவங்களுக்கு விவரம் தெரியறதுக்கு முன்னாடி ஆளுக்கு ஒரு பக்கமா பிரிஞ்சு போயிட்டு அதுக்கப்புறம் பல வருஷங்கள் கழிச்சு அவங்க பெரியவங்களானதுக்கு அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணி நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா பிறந்தவங்க அண்ணன் தம்பி அப்படின்னு தெரிஞ்சுக்கிற பல படங்களை நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரியான ஒரு சம்பவம் நிஜத்திலையும் நடந்திருக்கு. அதே மாதிரி ஒரு ரெட்டை குழந்தைகள் பிரிஞ்சு போயிட்டு வாழ்க்கையுடைய சூழ்நிலைகளால பிரிஞ்சு போயிட்டு பல வருஷங்கள் கழிச்சு ரெண்டு பேரும் ஒன்னா சந்திச்சிருக்கிற ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஜாக் அண்ட் ஆஸ்கர் அப்படிங்கிற இந்த இரட்டையர்களுடைய கதை தான் இந்த இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். இவங்க கதையை கேட்கும் போதாங்க நம்ம சினிமாவில் நடக்கிற மாதிரி இருந்தாலும் சினிமாவை விட ரொம்பவே ஆச்சரியமான விஷயங்களா இருக்கு. அதாவது இந்த சினிமாவில் நம்ம பார்க்கறத விட நிஜ வாழ்க்கையில இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்ற ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கிறது தான் இந்த ஜாக் அண்ட் ஆஸ்கருடைய வாழ்க்கை. 1933 ஜனவரி 16 அன்னைக்கு, அதாவது ஜெர்மனியில ஹிட்லர் அதிகாரத்துக்கு வந்த அதே வருஷம் இந்த இரட்டை குழந்தைகள் ஜாக் அண்ட் ஆஸ்கர் பிறக்கிறாங்க. ஜெர்மனியை சேர்ந்த ஒரு ஜெர்மன் கேத்தலிக் அம்மாவுக்கும் ரோமன் ஜூவிஷ் தந்தைக்கும் இந்த இரட்டை குழந்தைகள் பிறகுது. இவங்க இந்த இரட்டை குழந்தைகள் பிறந்த கொஞ்ச நாள்லயே, அதாவது ஒரு 6 மாசத்திலேயே இந்த அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சுறாங்க. டைவர்ஸ் வாங்கிட்டு ரெண்டு பேரும் பிரியறப்போ இந்த இரட்டை குழந்தைகளும் ஆளுக்கு ஒரு பக்கமா போக வேண்டியதாயிருது. அதாவது ஜாக் அவங்க அப்பா கிட்டையும் ஆஸ்கர் அவங்களுடைய அம்மா கிட்டையும் போறாங்க. இந்த ஆஸ்கர் அவங்க அம்மா கூட திரும்ப ஜெர்மனிக்கு போயிடுறாரு. இந்த ஜாக் அங்க ட்ரினிடாட்லே அவங்க அப்பா கூட தங்கிடுறாரு. இப்படி ரெண்டு அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையால ஆளுக்கு ஒரு பக்கமா பிரிஞ்சு போன இந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை இந்த பாயிண்ட்ல இருந்து என்டையர்லி டிஃப்ரெண்டா இருக்க போகுது. அதாவது ரெண்டு குழந்தைகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பந்தமே இல்லாத, அதாவது ரெண்டு பேரும் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்டான ஒரு அட்மாஸ்பியர்ல ஒரு டிஃப்ரெண்டான லைஃப் ஸ்டைல தான் வாழ போறாங்க.
இப்படி இரண்டு பேரும் பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் அவங்க அப்பா கூட இருந்த ஜாக் சில காலம் வெனிசுவேலால இருக்கிற அவருடைய அத்தை கூட போய் தங்குறாரு. இந்த இரண்டாம் உலக போர்ல பல யூதர்கள் கொல்லப்படுறாங்க. அதுல தப்பிச்ச சில பேர்ல இவருடைய அத்தையும் ஒருத்தங்க. வெனிசுவேலால இருந்த அந்த அத்தா கூட இந்த ஜாக் வந்து கொஞ்ச காலம் வளர்றாரு. அதுக்கப்புறம் இந்த ஜாக்குடைய 16வது வயசுல அப்போ புதிதாக உருவான யூதர்களுக்காக உருவான இஸ்ரேல்ல இந்த ஜாக் வந்து தன்னுடைய 16வது வயசுல இஸ்ரேலுக்கு போறாரு. அங்க போய் அங்க அந்த இஸ்ரேலுடைய கடற்படையில கப்பற்படையில கொஞ்ச நாள் வேலை பார்க்கிறார். அங்க சில காலம் கப்பற்படையில வேலை பார்த்ததுக்கு அப்புறம் கலிபோர்னியால இருக்கிற சான் டியேகோவுல தன்னுடைய தந்தையை போய் மீட் பண்ணி அந்த தந்தை கூடவே சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறாரு ஜாக். இன்னொரு பக்கம் தன்னுடைய தாய் கூட போன ஆஸ்கர் அவருடைய ரொம்ப ஸ்ட்ரிக்டான பாட்டியால ஒரு கம்ப்ளீட்லி ஒரு ஜெர்மன் கேத்தலிக் ஒரு கிறிஸ்டியனாக வளர்க்கப்படுறார். அவர் பிரிஞ்சு போன அம்மா கூட போனதுக்கு அப்புறம் ஆஸ்கருடைய அப்பாவுடைய பேர் கூட மாற்றப்பட்டு அவங்க அம்மாவுடைய குடும்ப பேரான ஸ்டோர் அப்படிங்கிற பேர்ல மறுபடியும் அவருக்கு ஞானஸ்நானம் செய்யப்பட்டு ஒரு முழு ஒரு ஜெர்மன் கேத்தலிக் கிறிஸ்டியனாகவே வளர்க்கப்படுறார் ஆஸ்கர். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு தேதியில பல சிறுவர்கள் இளைஞர்கள் மாதிரி ஹிட்லருடைய அதிரடியான அரசியலாலையும் செயல்பாடுகளாலையும் ஆஸ்கரும் கவரப்பட்டு ஹிட்லருடைய ஹிட்லர் யூத் இயக்கத்துல சேர்றாரு. 1936லயே 6 வயசான அத்தனை குழந்தைகளும் ஹிட்லர் யூத் இயக்கத்துல சேர்க்கப்படணும் அப்படிங்கிறது ஒரு ரூல் போடப்பட்டாலும் அன்னைக்கு டேட்ல ஆஸ்கருக்கு வந்து ஹிட்லர் மேல ஒரு அட்மைரேஷன், ஒரு ஈடுபாடு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி பிறந்த 6 மாசத்துல பிரிந்த இந்த சகோதரர்கள் 2 பேரும் கிட்டத்தட்ட 21 வருஷம் பிரிஞ்சுதான் இருந்திருக்காங்க. என்னதான் இப்படி இந்த 21 வருஷம் இவங்க ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணிக்காம பிரிஞ்சு இருந்தாலும் 2 பேருக்குமே தங்கள் கூட பிறந்த ஒரு சகோதரன் இந்த கடல் கடந்து எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கான் அப்படிங்கிறது 2 பேருக்குமே தெரியும். இப்படி அந்த ஒரு நாலேஜோட தான், அந்த ஒரு தெளிவோட தான் இந்த 2 பேரும் இந்த 21 வருஷம் பிரிஞ்சிருந்தாங்க. கடைசியா ஒரு நாள், அதாவது 1954ல ஜாக் வந்து தன்னுடைய சகோதரனை பார்க்கறதுக்காக சாண்டியகோல இருந்து கிளம்பி வெஸ்ட் ஜெர்மனியில இருக்கிற எஸ்ஸனுக்கு வர்றாரு தன்னுடைய சகோதரனை பார்க்கறதுக்கு. இப்படி 6 மாசத்துல பிரிஞ்சு போன சகோதரர்கள் 2 பேரும் பல வருஷங்கள் கழிச்சு ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணிக்கும் போது அவங்களுக்கே பல விஷயங்கள் ஆச்சரியமா தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்க 2 பேரும் மீட் பண்ணிக்கிட்டப்ப தான் இத்தனை வருஷம் ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பே இல்லாம வேற வேற ஒரு லைஃப் ஸ்டைல்ல வேற வேற ஒரு அட்மாஸ்பியர்ல வாழ்ந்திருந்தாலும் அவங்க 2 பேருக்குள்ள எந்த அளவுக்கான ஒரு பந்தம், ஒரு ஒற்றுமை இருக்கு அப்படிங்கிறத அவங்களே உணர்ந்த நாள் தாங்க அந்த நாள். ஏன்னா 2 பேரும் அவங்க ஃபர்ஸ்ட் டைம் அவங்க மீட் பண்ணும்போது அவங்க 2 பேருடைய dressing style and dressing sense ஒரே மாதிரி இருந்துச்சு. 2 பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ஒரு லைட் கலர் ஸ்போர்ட்ஸ் ஜாக்கெட் தான் போட்டிருந்திருக்காங்க. அவங்க போட்டிருந்த கண்ணாடி கூட 2 பேருடைய கண்ணாடியும் ஒரே மாதிரியான ரிம்டு கிளாஸஸாக தான் இருந்திருக்கு. என்னதான் ஒரு வேற வேற சூழ்நிலையில வேற வேறமான ஒரு அட்மாஸ்பியர்ல வளர்ந்திருந்தாலும் ஒட்டி பிறந்தவர்கள் ஒன்னா பிறந்த இரட்டையர்கள் அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் தள்ளி இருந்தாலும் அவங்க 2 பேருக்குள்ள இருக்கிற ஒற்றுமை அப்படிங்கிறது அந்த பந்தம் இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா தாங்க இருந்துச்சு அந்த மீட் பண்ண அந்த நாள்ல.
படத்துலையும் கதைகள்லையும் தான் இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருந்த இந்த பொய்ன்னு நிரூபிக்கிற மாதிரியான ஒரு சம்பவம் தான் இந்த ஜாக் அண்ட் ஆஸ்கர். நான் சொன்ன மாதிரி பல விஷயங்கள், படங்கள், கதைகள் எல்லாம் மிஞ்சக்கூடிய பல விஷயங்கள் நிஜ வாழ்க்கையில நடந்துகிட்டு தாங்க இருக்கு. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான், ஒரு விஷயம் தான் இந்த ஜாக் அண்ட் ஆஸ்கருடைய கதை. இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவையான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.